மானங்கெட்ட நிர்வாகமே, மானங்கெட்ட நிர்வாகமே, வரி மட்டும் போதுமா? வரி மட்டும் போதுமா?
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வாழியவே! போராட்டம் இது போராட்டம். 6வது வார்டு மக்களின் நடைபெறும் போராட்டம். மாநகராட்சி நிர்வாகம், மட்டமான நிர்வாகம், வரி மட்டும் வேண்டுமா? நாங்கள் கொடுக்கும் பணம் மட்டும் போதுமா? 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 வரி மட்டும் போதுமா? வழி இல்ல, சுத்தமான தண்ணி இல்ல, சுத்தமான தண்ணி இல்ல, சுத்தமான தண்ணி இல்ல, சுத்தமான தண்ணி இல்ல, பாதுகாப்பான சாலை இல்ல, பாதுகாப்பான சாலை இல்ல, பாதுகாப்பான சாலை இல்ல, பாதுகாப்பான சாலை இல்ல, இரவு நேரத்துல வெளிச்சம் இல்ல, இரவு நேரத்துல வெளிச்சம் இல்ல, இரவு நேரத்துல வெளிச்சம் இல்ல, இரவு நேரத்துல வெளிச்சம் இல்ல. என்னங்கடா அரசாங்கம், என்னங்கடா அரசாங்கம், மானங்கெட்ட அரசாங்கம், மானங்கெட்ட அரசாங்கம். சாலை வசதி சரியில்லை, சாலை வசதி சரியில்லை, குடிக்க நல்ல தண்ணி இல்ல, குடிக்க நல்ல தண்ணி இல்ல, குடிக்க நல்ல தண்ணி இல்ல, குடிக்க நல்ல தண்ணி இல்ல, பாத்ரூம் போக வழி இல்ல, பாத்ரூம் போக வழி இல்ல, பொது கழிவறை இங்க இல்ல, பொது கழிவறை இங்க இல்ல. மாநகராட்சி.
திருவாடச்சோலை வந்து 6வது வார்டு. 6வது வார்டில் வந்து ஒரு அடிப்படை வசதி கூட இல்லாததுனால தான் இந்த இன்னைக்கு மாநகராட்சியை கண்டித்து நாங்கள் இங்கே ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம், காத்திருப்பு போராட்டம் பண்ணுறோம். திருவாடச்சோலையில் இங்கே போய் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து பாத்ரூம் வசதி இல்லை, சாலை வசதி இல்லை, குடி தண்ணி இல்லை. குடி தண்ணி வந்து சாக்கடைக்குள்ளே ஊற்றுது, அதை போய் மக்கள் குடிச்சிட்டு வந்து குடிக்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. பாத்ரூம் வசதி இல்லை. பாத்ரூம் வந்து ஏற்கனவே பொது பாத்ரூம் கட்டி கொடுத்துருக்குறாங்க. அந்த கட்டி கொடுத்த பாத்ரூமும் ஏதோ பக்கத்தில் பிரச்சனைன்னு சொல்லி அதை க்ளோஸ் பண்ணி அதை யூஸ் பண்ணுறதே இல்லை. அது க்ளோஸ் பண்ணி தான் இருக்குது. அதை போய் இங்கே இருக்க மாநகராட்சி அதிகாரிகள் போய் யாருமே பார்க்கல. மாநகராட்சி அதிகாரி யாருமே போய் பார்க்கல. நாங்கள் 2-3 வாட்டி போய் பார்த்துட்டு அந்த பிரச்சனையை நாங்கள் கடந்த மாதம் 11ஆம் தேதி மேயர்கிட்ட போய் நாங்கள் இது மட்டும் அடிப்படை வசதி செஞ்சு கொடுங்க, திருவாடச்சோலையில் இவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு நாங்கள் லெட்டர் கொடுத்துட்டு வந்தோம். இதுவரையும் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. எந்த அதிகாரிகளும் போய் அங்கே வந்து பார்க்கல. அங்கே 6வது வார்டில் இருக்கிற கவுன்சிலரு அவருமே போய் பார்க்கல. டேங்க் வச்சு கொடுக்குறேன்றாங்க. ஒரே ஒரு டேங்கு பொதுவாக அந்த அங்கே முன்னாடி மட்டும் வச்சுருக்காங்க, ரோட்டு மேலே. அந்த ரோட்டை போய் பாருங்கள், மக்கள் நடந்து போகிற அளவுக்கு கூட அந்த ரோடு இல்லை. அந்த ஒரு டேங்கை வச்சுட்டு நான் தண்ணி வச்சுட்டேன், தண்ணி வச்சுட்டேன், தண்ணி வச்சுட்டேன்னு சொல்கிறாரு ஒழிய மக்களுக்கான இல்லை. பெண்கள் வந்து அந்த பொது பப்ளிக் இதில் வந்து அப்படி பொது இடத்துல குளிக்கிறாங்க.
பால்வாடின்னு வச்சிருக்கிறாங்க. அதில் வந்து பால்வாடிக்கு கதவு இல்லை, பால்வாடிக்கு தண்ணி வசதி பைப்பை மட்டும் போட்டு கொடுத்து மக்களை அங்கேயே குளிங்க, அங்கேயே துணி துவைங்க அங்கன்னா அந்த போகிறாங்க. அவங்க தண்ணி பிடிக்கிற தண்ணி போகிறதுக்கு ஒன்று பாதை இல்லை, சாக்கடை தண்ணி ஓடுறதுக்கு பாதை இல்லை, அங்கனக்குள்ளே நிற்கிது. ஒரு பைப்பு கட்டியிருக்காங்க, அதுக்குள்ளே பைப்பை போட்டு அதுக்குள்ளே தண்ணி நிற்கிது. அந்த தண்ணி வெளியில் போனால் தானே சாக்கடை போகும், வெளியில் போகாது. தண்ணியை உள்ளே வச்சு அந்த சாக்கடைக்குள்ளேயே தண்ணியை பிடிச்சிக்கிட்டு வர சூழ்நிலையில கொண்டாந்து வச்சுருக்காங்க. வீட்டுக்கு வரி வாங்குறாங்க, சாக்கடை வரியெல்லாம் வாங்குறாங்க. அந்த சாக்கடை எங்கன்னு கேட்க போனால் எங்கே வச்சு? இப்போ நாங்கள் பிரச்சனை தான் நாங்கள் தான் பண்ண போகிற சூழ்நிலையில இருக்குது. சாக்கடைக்கு வரி வாங்கிட்டு சாக்கடை எங்கே? வீட்டு ரசீது வாங்குறாங்க. லைட்டு எங்கனாச்சும் தெரு லைட்டு நல்லா எரியுதான்னு பாருங்க, தெரு லைட்டு இல்லை. ரோடு போட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ கவுன்சிலர் வந்து ஓட்டு வாங்கினார்ல, அந்த ஓட்டு வாங்கின அந்த ஏரியாவை போய் பார்த்து மக்களுக்கு என்ன தேவைன்னு செஞ்சு கொடுக்கணுமா வேண்டாமா? ஒரு வாட்டி பார்த்தா, ரெண்டு வாட்டி பார்த்தா, மூணாவது வாட்டி நாங்கள் மனு கொடுத்தா எதுவும் கேட்கல. கேட்காதனால தான் இந்த காத்திருப்பு போராட்டத்துக்கு நாங்கள் முற்றுகை காத்திருப்பு போராட்டம் நடத்திக்கிறோம் இங்கே மாநகராட்சியில் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக.
சொல்லுங்க, கவுன்சிலர் சொல்லுங்க.
அம்மா தான் கவுன்சிலர், ஜனார்தனோட அம்மா அவங்க தான் கவுன்சிலரு.
அதான் உங்க பேர் என்ன? கவுன்சிலர் பேர் என்ன?
சீதாலட்சுமி.
சீதாலட்சுமி. அவங்க கவுன்சிலர் வந்து உங்களை வந்து எதுவும் பார்த்து எதுவும் மொத்தம் எத்தனை அந்த வார்டுல எத்தனை வீடுகள்?
இதுவரையும் எதுவும் பார்க்கல. ஒரு 100 150 வீடு இருக்குமா? 250 வீடு திருவடச்சோலையில மட்டும் 250 வீடு, கீழே தெரு மட்டும்.
பேர்?
என் பேர் பார்வதி, ஸ்ரீரங்கம் பகுதி செயலாளர்.
நான் தான் இங்கே தான் நிற்கிறேனே, அதான் நான் நிற்கிறேன். அவரையும் கிட்ட தான் சொல்லிட்டேன். ஆக்சுவலாக.
ஃபோட்டோ எடுக்க சொன்னால் ஒரு வீடியோ எடுக்கிறேன்.